நம்ம ஜீனில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு துப்பாக்கியில் தோட்டா இருப்பதற்கு ஒப்பான ஒரு விஷயம். நம்ம எடுக்கக்கூடிய காற்று அந்த காற்றறைக்கு செல்வதற்கு ஒரு தடைக்கற்களாக வந்து நிற்கும். வர்மத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த இடத்தில் நம்ம பாயிண்ட்ஸ் கொடுக்க போகிறோம், எந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்க போகிறோம், அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுகள் என்ன. பிராணயாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, மூச்சு பயிற்சி அப்படிங்கிறத ஒன்றை ஃபாலோ பண்ணாங்கன்னா பிராங்கியல் ஆஸ்துமா அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பே கிடையாது. TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது நேயர்கள் கேட்கும் பல கேள்விகள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேள்விகள் கேட்குறீங்க. அதற்கு பதிலளிக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிவுகள் போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் வினி பிரபா அப்படிங்கிற ஒரு நேயரும் அதே மாதிரி மீம்ஸ் தமிழா அப்படிங்கிறவங்களும் ஒரு கேள்வி, ரெண்டு பேரும் ஒரே சம்மந்தப்பட்ட கேட்டிருந்தாங்க பிராங்கியல் ஆஸ்துமா பற்றி. ஸோ அதில் இந்த வினி பிரபா அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு ஆஸ்துமாவுக்கு சொல்யூஷன், கம்ப்ளீட் சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது முழுமையான தீர்வு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக பிராங்கியல் ஆஸ்துமா அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்ம சீரான வாழ்வியல் முறை, உணவு முறை, கொஞ்சம் மருந்துகளோட நம்ம அதுலேருந்து முழுமையாக வந்து தீர்வு பெறலாம். ஏன்னா எல்லோரும் இதைத்தான் வந்து விரும்புகிறாங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீம்ஸ் தமிழா அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க, நான் வந்து இன்ஹேலர், நெபுலைசர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன், இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம பிராங்கியல் ஆஸ்துமாவுக்கு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நெபுலைசர், இன்ஹேலர் இல்லாமல் பிராங்கியல் ஆஸ்துமாவுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் ஆஸ்துமா ஏன் ஏற்படுகிறது, ஆஸ்துமா ஏற்படுறதுக்கு நம்ம வீட்டிலேயே என்ன உணவு முறையல், வாழ்வியல் முறை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி வீசிங் இருக்கிறவங்க என்ன மாதிரியான வர்ம சிகிச்சைகளை வீட்டிலேயே மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பிராங்கியல் ஆஸ்துமா அப்படிங்கிறது மோஸ்ட் ப்ராப்ளி பரம்பரை சார்ந்த ஜெனட்டிக்காக தான் வரக்கூடிய ஒரு விஷயம். கொஞ்சம் சிறு ஒரு 10% மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஏதாவது ஏற்படக்கூடிய இந்த இன்ஃபெக்ஷன்ஸ், அதனால் சுற்றி இருக்கக்கூடிய அந்த காற்று மாசுபட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுறப்ப அந்த சுவாச குழாய்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த விட்டம் வந்து குறையும், நேரோயிங் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப மட்டும் அவங்களுக்கு வந்து பரம்பரை சார்ந்து வராமல் இருக்கும். மற்றவர்களுக்கு மோஸ்ட் ப்ராப்ளி பரம்பரை சார்ந்து வரும். அப்போ எங்கள் முன்னாடி பரம்பரையில் ஒருத்தருக்கு இருந்தது அப்படின்னா எனக்கு இருந்தால் என் பிள்ளைக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வர வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது நம்ம ஜீனில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு துப்பாக்கியில் தோட்டா இருப்பதற்கு ஒப்பான ஒரு விஷயம். துப்பாக்கியில் தோட்டா இருக்கணுங்கிறதுக்காக அது வெடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது ஒரு வருடம் இருந்தால் கூட வெடிக்காது. எப்போ நம்ம வந்து விசையை அழுத்துறோமோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது வெடிக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா காலம் சென்றாலும் வெடிக்காத பல குண்டுகள் அங்கங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விசை மாதிரி தான் ட்ரிகரிங் ஃபேக்டர். உங்களுடைய ஜீனில் அது மாறுபாடு அடைந்து அந்த பிராங்கியல் ஆஸ்துமாக்குரிய விஷயம் உங்கள் ஜீனில் இருந்தாலும் அதை வந்து ட்ரிகரிங் பண்ணக்கூடிய விஷயத்தில் என்ன அப்படி விசை போன்று செயல்படுத்தக்கூடிய விஷயத்தில் உங்கள் வாழ்வியல் முறையும் உணவு முறையும் இல்லைன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி இதே மாதிரி சீரான உணவு முறை, வாழ்வியல் முறையை நம்ம தொடர்ந்து சந்ததியினர் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜெனட்டிக் ஃபேக்டர் கூட பிற்காலத்தில் மறைஞ்சு போயிடும். ஸோ ஒரு பிராங்கியல் ஆஸ்துமா இல்லாத ஒரு தலைமுறையை வந்து கண்டிப்பாக உருவாக்கலாம். நம்ம மூக்கிலிருந்து சுவாசம் பண்ணுறோம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டியூப் மாதிரி இருக்கும், சுவாச குழாய்கள் இருக்கும். அதுலேருந்து சின்ன சின்ன சுவாச குழாய்கள் பிரிந்து போய் சின்ன காற்றறைகளில் வந்து முடியும். இந்த காற்று வந்து உள்ளே போய் அந்த காற்றறைகளில் காற்று நிரம்பியிருந்து அந்த காற்றறைகளில் நிறைய ரத்த ஓட்டம், சின்ன சின்ன ரத்த நாளங்கள் இருக்கும். ஸோ ரத்த நாளங்கள் வழியாக இந்த காற்றிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபின் இருக்குது பார்த்தீங்களா, அது ரத்தத்தின் வழியாக உடலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். இந்த காற்றறைகள் எம்டியாக இருக்கணும். ஆனால் இந்த காற்றறைக்கு போவதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சுவாச குழல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவாச குழல்களில் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி காரணங்களால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சளி வந்து சேர்ந்துக்கும். சேர்ந்து அதை அடைப்புகளை வந்து ஏற்படுத்தி நம்ம எடுக்கக்கூடிய காற்று அந்த காற்றறைக்கு செல்வதற்கு ஒரு தடைக்கற்களாக வந்து நிற்கும். ஸோ அந்த விஷயம்தான் இந்த பிராங்கியல் ஆஸ்துமாவில் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா நமது பாரம்பரிய மருந்துகள் எடுக்கிறப்ப அந்த சளிகள் வெளி தள்ளப்படும். ஒன்று வந்து மூக்கின் வழியாகவோ இல்லை வாயின் வழியாகவோ இல்லை மலத்தின் வழியாகவோ வெளித்தள்ளப்படும் வகையில் தக்க மருந்துகள் இருக்குது. ஸோ அதை வெளித்தள்ளப்படுறப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக வந்து ஃபீல் பண்ணுவோம். அதற்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாத வகைகளை மருந்துகள் எடுக்கிறப்ப அதிகம் சளி உற்பத்தி ஆவது வந்து தடுக்கப்படும். நம்ம சிறப்பான நாசி தைலங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த பூண்டு இந்த மாதிரி சேர்ந்த நாசி தைலங்கள், அந்த நாசி தைலங்களை பீரியாடிக்காக பயன்படுத்தும் பொழுது, முறையான கால இடைவெளிகளில் பயன்படுத்தும் பொழுது நுரையீரலும் வந்து இதாகும். எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் இருக்கோ அதை படிப்படியாக குறையும். அதற்கு இந்த படிப்படியாக குறையும் காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீசிங்க்கு நெபுலைசரோ இன்ஹேலரோ எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அது ஃபுல்லாக க்ளீன் ஆன பிறகு வாழ்வியல் முறைகளை ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த பாதிப்பு இதையும் தாண்டி அந்த யூஸ்வலாக சொல்லக்கூடிய அந்த காற்றறைகள் வரைக்கும் சிலருக்கு இன்ஃபெக்ஷன் போச்சுன்னா எம்ஃபைசீமா, நியூமோனைட்டிஸ் இதுங்கிறப்ப கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதற்கு சிகிச்சை காலம் மற்றும் அதிக அளவில் வந்து தேவைப்படும். கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம முற்றிலும் ரிவர்ஸ் ஆயிடலாம், வெளிவந்துடலாமே தவிர லைஃப் லாங்காக ஒருத்தருக்கு பிராங்கியல் ஆஸ்துமா இருந்ததுன்னா எப்பயுமே ஆஸ்துமாட்டிக் பேஷண்ட்டாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சும்மா இந்த மாதிரி வெளிப்புற இது மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸும் உள்ளே கூடும். நீங்கள் என்ன தான் சத்தாக உணவுகள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அது செரிமானம் சரியாக இருக்காது. அது மாதிரி சத்துக்களும் உடம்புல ஏறாது. சொல்லுவாங்க, நான் எல்லாமே நல்லா தான் சாப்பிட்றேன், கீரையெல்லாம் சாப்பிட்றேன், ஈவன் டாக்டர் கொடுத்த மாத்திரைகள் கூட சத்து மாத்திரை சாப்பிட்றேன், ஆனால் நான் எப்பயும் எனக்கு ரத்தச்சோகை இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் இந்த நுரையீரல் பிரச்சனையால் தான். அது மாதிரி நுரையீரல் பிரச்சனை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக சர்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அது ஒரு சொரியாசிஸாக வெளிப்படலாம், இல்லை ஒரு எக்ஸிமாவாக வெளிப்படலாம், ஏன் யூஸ்வலாக நம்ம சொல்லக்கூடிய படர்தாமரை மாதிரி கூட வெளிப்படலாம். ஏன்னா அந்த நுரையீரல் செயல்பாடு குறையும் பொழுது ஸ்கின் வந்து அதற்கு மாற்றாக ஏற்படும். அதனால் நுரையீரல்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது மாதிரி நுரையீரல் சுவாசம் சீராக இருக்கணும். எப்படி சீராக இருக்கணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே இரண்டு மூக்கின் வழியாக சுவாசிக்கிறது கிடையாது. ஒரு மூக்கின் வழியாக சுவாசிக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. மூக்கின் வழியாகவே சுவாசிக்காதவங்க பலர் வந்து இருக்காங்க. பார்த்தா பலர் நம்ம பேசுகிறதுலையே தான் சுவாசம் பண்ணிகிட்டு இருப்போம், மூக்கின் வழியாக வந்து சுவாசம் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் மூக்கின் வழியாக சுவாசம் இருக்கணும். ஒரு மூக்கின் வழியாக இழுத்து மறு மூக்கின் வழியாக வெளிவிடுற மாதிரி இருக்கணும். இந்த சுவாசம் யூஸ்வலாக எந்த உயிரினம் ரொம்ப அதிக காலம் உயிரோடு வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமையோட சுவாசம் வெகு ஸ்லோவாக இருக்கும். அதாவது ஸ்லோவாக இருக்கும்னா இப்போ வீசிங் பேஷண்ட்டில் மூச்சு விட முடியுறாங்களா? அப்படி கிடையாது. காற்று உள்ளே இழுக்கும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும், தக்க வைக்கும் நேரம் அதிகமாக இருக்கும், வெளிவிடும் நேரமும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வீசிங் பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு இழுப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களால வந்து பார்த்திங்கன்னா இழுப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகும். அந்த காற்றை ரொம்ப நேரம் இழுப்பாங்க, உடனே டக்குன்னு வெளி விட்டுருவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட பெரும் இது. நான் என்ன சொல்கிறது, பிராங்கியல் ஆஸ்துமா மட்டும் இருக்கிறவங்க இல்லை. இப்போ எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே பிராணாயாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, மூச்சு பயிற்சி அப்படிங்கிறத ஒன்றை ஃபாலோ பண்ணாங்கன்னா 100% கண்டிப்பாக அவர்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பே கிடையாது. உணவு முறைகள் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது கபம் சார்ந்த ஒரு விஷயம். ஸோ கபம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா உடனே நாங்கள் பச்சை தண்ணி குடிக்கக்கூடாதா? அப்படி கிடையாது. ரொம்ப அந்த நீரோட வெப்பநிலை ரொம்ப குறைந்து ரொம்ப சில்னஸாக இருந்ததுன்னா மட்டும் சூடு பண்ணிக்கலாம். இல்லைன்னா குளிக்கிற நீரும் ரொம்ப சில்னஸாக இருந்ததுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கலாமே தவிர கொதிக்க கொதிக்க தண்ணீர் குளிக்கணும், ரொம்ப எப்போ பார்த்தாலும் வெந்நீர் பருகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உயிரோட்டம் இருக்குது, அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி எனக்கு வீசிங் இருக்குது, இந்த உணவு தவிர்க்கணுமா அந்த உணவு தவிர்க்கணுமா அப்படின்னா எல்லா உணவும் சாப்பிட்லாம். நான் சின்ன வயசுலேருந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். ஒரு இடைப்பட்ட காலம் நம்ம கழிவுகள் அதிகமாக தேங்குறப்ப தான் உடம்பு வந்து அதை தள்ளி வைக்குது. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா செயற்கை உணவுகள், பட்டை தீட்டப்பட்ட மாவுச்சத்தானாலும் சரி, பட்டை தீட்டப்பட்ட புரதமானாலும் சரி, பட்டை தீட்டப்பட்ட கொழுப்பானாலும், அதாவது ரீஃபைண்ட் கார்போஹைட்ரேட் வேண்டாம். ரீஃபைண்ட் கார்போஹைட்ரேட்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இப்போ கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது கோதுமை, அது ரீஃபைண்ட் கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது மைதா. அது மாதிரி ரீஃபைண்ட் ஆயில்னால் வாயிலையும் இருக்கக்கூடிய கொழுப்புச்சத்து நமக்கு தேவை. ஆனால் இந்த ரீஃபைன் பண்ணது வேண்டவே வேண்டாம். இந்த மாதிரி உணவு முறைகள் எடுத்தோம்னாலே கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. செயற்கை நிறமிகள் நிறைய அந்த கலர் கலராக இருக்குது, அதை அவாய்ட் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். செயற்கை நிறமிகள், செயற்கை சுவையூட்டிகள், அந்த மாதிரி இருக்க உணவை அவாய்ட் பண்ணாலே கண்டிப்பாக நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம ஏற்கனவே பாலை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். பலரும் கேட்குறீங்க, ஏன் பாலை நான் குடிக்கக்கூடாது, ஏன் பாலை குடிக்கக்கூடாது? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன்னா பால் ஏன் அருந்தக்கூடாது, பால் அவ்வளோ மோசமான விஷயம் கிடையாது, பட் அது எப்படி அருந்தணும் அப்படிங்கிற வழிமுறை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பால் தொடர்ந்து இந்த மாதிரி ஜாஸ்தியாக எடுத்துகிட்டு இருந்தோம்னா, அதுவும் குறிப்பான இந்த மாதிரி கப நோயாளிகளுக்கு அது அதிகமாக தான் கபத்தை வந்து உண்டு பண்ணும். இதனுடன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சில வர்ம சிகிச்சை புள்ளிகளும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது சித்த மருத்துவத்திற்கு மட்டுமே ஒரு உரித்தான ஒரு மகுடம் வைத்த ஒரு விஷயமாகும். ஒரு பையனுக்கு நான் வர்ம சிகிச்சை கொடுக்குறேன். அந்த வர்ம புள்ளிகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. வர்ம சிகிச்சை யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பிளட் ஃப்ளோ இருக்கிறவங்களுக்கு, மாதவிடாயின் போது அதிகமாக குருதி போக்கு இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன வர்ம சிகிச்சை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் இப்போ ஒரு வீசிங் இருக்கிறவங்களுக்கு, பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு தினமும் நம்ம என்ன வர்மா பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி அவர்களுக்கு வீசிங் வருகின்ற சூழ்நிலை, திடீர்னு வீசிங் ரொம்ப வர்ற மாதிரி இருந்ததுன்னா உடனே முதலுதவி மாதிரி நம்ம என்ன வர்மா பாயிண்ட்ஸ் கொடுத்து அதை தன்னிலைப்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கரெக்டாக பாருங்கள். வர்மத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த இடத்தில் நம்ம பாயிண்ட்ஸ் கொடுக்க போகிறோம், எந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்க போகிறோம், அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுகள் என்ன, அதன் கொடுக்கக்கூடிய அந்த விரல்கள் வந்து எந்த விரல்கள் வந்து கொடுக்கணும், அதே மாதிரி எந்த இருக்கை நிலையில் உட்காந்துட்டு கொடுக்கலாமா, படுத்துட்டு கொடுக்கலாமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை முறையாக நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். ஸோ இது ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சி நேர் வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக இந்த ரெண்டு ஐப்ரோஸ்க்கும் நடுவில் திலர்த்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதிலிருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 விரல் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 விரல்களையும் இப்படி வச்சுக்கணும். ஸோ இந்த 3 விரல்களையும் இப்படி வச்சுட்டு ரொம்பவும் அழுத்தம் கொடுக்கக்கூடாது, மேலோட்டமாக வச்சுட்டு இப்படி வலதும் வலதும் இடதும் 3 தடவை பண்ணிடணும். 3 தடவை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இது பற்றி நேர் வர்மம். இங்கே நம்ம யூஸ்வலாக இந்த குழிகள் ரெண்டு மார்புகள் இது இருக்கும் பார்த்தீங்களா, அது ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நடு விரல், ஸோ நடு விரலை வச்சுக்கணும். வச்சுட்டு ரொம்ப அதிக அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ஒரு கால் ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா எம் மாதிரி போடணும்.
இதை நேர்வர்மம்னு சொல்லுவாங்க. அடுத்து இதிலிருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 விரற்கிடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி 3 விரற்கிடை. இங்கே பார்த்தீங்கன்னா எலும்புகள் இந்த அக்கிலிருந்து கீழே வர்ற மாதிரி இருக்கும். இரு பக்கமும் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் அழுத்தம், இந்த 3 விரல்கள் நம்ம மேலே நெத்தியில் கொடுத்தோம் பார்த்தீங்களா பச்சி நேர்வர்மம், அதை விட கொஞ்சம் அழுத்தம் இது பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா முன்பின் 3 முறை கொடுத்துட்டு மேலும் கீழும் ஒரு முறை கொடுக்கணும். ஸோ இதை வந்து என்ன அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அடப்பக்காலம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நான்காவது இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கு வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு 3 விரற்கிடை இப்படி கீழே வச்சிங்கன்னா ஸோ இந்த இடத்துல வரும். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுலேயும் இதே மாதிரி 3 விரல்கள் வச்சு ஒரு அரை மாத்திரை அளவு ப்ரெஷர் கொடுக்கணும். கொடுத்து எப்படின்னா வெளியே 1, உள்ளிருந்து வெளியே 2, 3. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லுவோம்னா விலங்கு வர்மம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவரை வந்து பார்த்திங்கன்னா முன்பகுதியில் என்னென்ன வர்ம புள்ளிகள் 4 கொடுக்கறத பார்த்தோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்சி நேர்வர்மம், நேர்வர்மம், இரு பகுதி ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அடப்பக்காலம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மார்புக்கு சற்று மேலே வந்து பார்த்திங்கன்னா விலங்கு வர்மம்னு பார்த்தோம். இந்த 4 வர்ம புள்ளிகளும் முன்பகுதியில் வரும். பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பச்சி சிப்பி கீழ் வர்மம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யூஸ்வலாக நம்ம ஷோல்டர் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு இது யூஸ்வலாக இதை வந்து ஸ்கேப்லா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஷோல்டர் பிளேடு எலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய டிப் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இதனுடைய டிப் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல கட்டை விரல்களை பயன்படுத்தணும். ஸோ கட்டை விரல்களை இந்த இடத்துல இப்படி பயன்படுத்தி என்ன பண்ணால் அழுத்தம் இதில் வந்து 9 முறை வந்து கொடுக்கணும். 1, 2, 3 மேல் நோக்கி கொடுக்கணும், ஷோல்டர் பக்கம் பார்த்து. 9. ஸோ இங்கே வந்து அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி தான் ஷோல்டர் நோக்கி கொடுக்கணும். இது ஐந்தாவது வர்ம புள்ளி. அடுத்து ஆறாவது வர்ம புள்ளி கால்களில் வந்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், நம்ம உடம்பில் உள்ள எல்லா நரம்பு முடிச்சுகளும் வந்து பார்த்திங்கன்னா கால்களோட தொடர்பு உடைய ஒரு விஷயம். ஸோ அதே மாதிரி எல்லா உறுப்புகளுக்கும் பாதங்களில் வந்து லிங்க் இருக்குது. ஸோ இங்கே வந்து என்ன கொடுக்க போகிறோம்னா உள்ளங்கால் வெள்ளை வர்மம் அப்படிங்கிற ஒரு வர்ம புள்ளியை நம்ம தூண்டுவிக்க போகிறோம். ஸோ இந்த உள்ளங்கால் வர்ம புள்ளிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுலேருந்து, அதாவது இங்கே வரும் இந்த கால்கள் இந்த இடத்துல 3 விரல் கீழே. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலுக்கு அடுத்த விரலுக்கும் அதற்கடுத்த நடு விரலுக்கும் நடுவில் வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு இங்கே வந்து நம்ம கட்டை விரலை தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி 3 முறை அழுத்தம் கொடுக்கணும். இது வலது நுரையீரலுக்கானது, இது அதே மாதிரி தான், இது இடது நுரையீரலுக்கானது.
என்ன நேயர்களே, ஸோ இந்த 6 வர்ம புள்ளிகளையும் வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரு 6 மணிக்கு வந்து கொடுத்து கொண்டே வர்றப்ப அவங்க அந்த லங்ஸ் கெப்பாசிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி எப்போ அவங்களுக்கு வீசிங் வருது அப்படிங்கிற அந்த ஒரு டெண்டன்சி இருக்கிற நேரத்துலையும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம எந்த நெபுலைசர், இன்ஹேலர் எதுவுமே எடுக்காமல் வீசிங் கண்டிப்பாக நல்லபடியாக சப்சைட் ஆகும், குறையும். ஸோ இந்த வினி பிரபா அவர்கள் சொன்ன மாதிரியும் மீம்ஸ் தமிழா அவர்கள் குறிப்பிட்ட மாதிரியும் லைஃப் லாங்காக நெபுலைசரும் இன்ஹேலரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பிராங்கியல் ஆஸ்துமா அப்படிங்கிறது பரம்பரை சார்ந்த விஷயம். ஒருத்தருக்கு இருந்தால் அடுத்த தலைமுறையும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த பிராங்கியல் ஆஸ்துமாலேருந்து வெளிவரலாம். உங்களுக்கு நான் இன்னும் பல நல்ல பதிவுகள் தெரியணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் அதாவது ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு மருத்துவ சந்தேகம் இருந்தது, பொதுவான விஷயம், எனக்கு இந்த கட்டி இவ்வளோ அளவில் இருக்குது, இது குறையணும்னா என்ன அப்படிங்கிறது நம்ம தனிப்பட்டு வந்து தான் நம்ம நோயாளிகளை பார்த்து சொல்லணும். ஒரு பொதுவான விஷயம் பிராங்கியல் ஆஸ்துமாலேருந்து எப்படி நான் வெளியே வரலாம், இல்லை என்ன மாதிரி உணவு முறை அப்படிங்கிறது பொதுவான விஷயம். இந்த மாதிரி பொதுவான விஷயம் மற்றவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.